tj nanavel இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்புடன் வெளிவர உள்ள திரைப்படம் vettaiyan. லைக்கா புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்க aniruth இசையமைத்துள்ளார். ஜேபி படத்தின் வெற்றியை தொடர்ந்து இப்படத்தை ஞானவேல் இயக்கியுள்ளார். இப்படத்தில் பல ஆண்டுகள் கழித்து ரஜினியுடன் அமிதாப் பச்சன் நடித்துள்ளார். இதனால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அந்த எதிர்பார்ப்பை அதிகரிக்கும் வகையில் சமீபத்தில் vettaiyan படத்தின் டீசர் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் இப்படத்தில் ஃபஹத் ஃபாசில், துஷாரா விஜயன், ராணா, ரித்திகா சிங், ரக்ஷன், அபிராமி என பல நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். தற்போது vettaiyan படத்திற்கான ப்ரீ புக்கிங் வசூல் வெளிநாடுகளில் துவங்கிவிட்ட நிலையில் இதுவரை வெளிநாட்டில் மட்டும் vettaiyan படம் ரூபாய் மூணு கோடி வசூல் செய்துள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது மறைந்த நடிகர் தேமுதிக தலைவரான விஜயகாந்த் அவர்களின் நினைவாக vettaiyan படத்தில் ரஜினியுடன் காட்சி வைக்கப்பட்டுள்ளது. இதனை பார்த்த விஜயகாந்த் குடும்பத்தினர் rajini சாருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். vettaiyan திரைப்பட பணிகளையும் முழுமையாக முடித்துவிட்டு அதன் ரிலீஸுக்காக காத்திருக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth பிரபல இயக்குனர் lokesh kanagaraj இயக்கத்தில் உருவாகி வரும் coolie என்கிற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தின் மூலமாக முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒரு தமிழ் திரைப்படத்தில் பிரபல நடிகர் நாகார்ஜுனா இணைந்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.